அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு கோவிலை தான் பார்க்க போகிறோம். இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநின்றவூரில் அமைஞ்சிருக்கு. இது வந்து இருதயலிங்கேஸ்வரர் கோவில். இந்த கோவில் வந்து பெரிய புராணத்தில் பாடல் பெற்ற ஸ்தலம். இந்த கோவிலில் மூலவர் வந்து இருதயலிங்கேஸ்வரர், தாயார் வந்து மரகதாம்பிகை. தலவிருஷம்னு பார்த்தீங்கன்னா இலுப்பை மரம். இந்த கோவிலில் ஆருத்ரா வந்து ரொம்ப சிறப்பாக செயல்படும். இந்த கோவிலில் வந்து இருதய நோய் குணமாக வேண்டி இங்கே வந்து வேண்டுதல் செய்கின்றனர். இந்த கோவிலுக்கு வந்து திங்கக்கிழமை அன்னைக்கு வேண்டின்னு வந்தீங்கன்னா இருதய நோய் சரியாகும் அப்படிங்கிறது பக்தர்களோட நம்பிக்கையாக இருக்குது. இந்த கோவிலில் சுவாமி வந்து கிழக்கு நோக்கி உள்ளார், அம்மன் வந்து தெற்கு நோக்கி உள்ளார். இருவருக்கும் தனித்தனியாக சன்னதி அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலோட சுவாமியோட விமானம் வந்து கஜபிருஷ்டம் அமைப்பில் அமைந்துள்ளது. சுற்றுப்பிரகாரத்தில் பார்த்திங்கன்னா விநாயகர், வள்ளி தேவயானுடன் சுப்பிரமணிய சுவாமி, நடராஜர் சன்னதி, நந்தி தேவர், சண்டிகேஸ்வரர் சன்னதிகள் உள்ளன. இந்த கோவிலோட ஸ்தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இக்கோவிலில் வந்து திருநெல்லூரில் அமைஞ்சிருக்கு. 63 நாயன்மார்களில் ஒருவனான பூசலார் வாழ்ந்த ஊராகும். இந்த வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பல்லவ மன்னன் வந்து ராஜசிம்மன் காஞ்சியில் வந்து கைலாசநாதருக்கு ஒரு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு அதுக்கான ஏற்பாடுகள்லாம் செஞ்சுட்டு வந்தான். அதை பார்த்த பூசலாருக்கு வந்து தானும் வந்து ஒரு கோவில் கட்டணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு ஆசை வருது. ஆனால் பூசலார்கிட்ட எந்த காசும் பணம் எதுவுமே கிடையாது. ஆனால் கட்டணுன்ற ஒரு எண்ணம் மட்டும் வருது. அதுக்கான முயற்சியெலாம் செஞ்சு பார்க்குறாரு, எதுவும் நடக்கலை. என்ன செய்யறதுன்னு தெரியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாரு. ஆனால் அங்கே வந்து மன்னன் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக கோவில் கட்டின்னு இருக்கார். பூசலாரும் என்னென்னவோ செஞ்சு பார்க்குறாரு, ஒன்றும் செய்ய முடியல. அப்போது அவருக்கு ஒரு எண்ணம் தோணுது, நம்ம வந்து மனசாலேயே கோவில் கட்டலாம், கடவுள் கண்டிப்பாக வருவாருன்னு சொல்லி அதே மாதிரி மனசாலேயே வந்து கோவில் கட்டுறாரு. அதே மாதிரி மகாராஜாவும் அங்கே கட்டுறாரு. இது ரெண்டு நாளும் ரெண்டு பேருமே வந்து ஒரே நாளில் கும்பாபிஷேகத்துக்கான முகூர்த்த நாளும் குறிக்கிறாங்க. அப்போது சிவன் வந்து ராஜாவுடைய மன்னனுடைய கனவுல போய் இந்த மாதிரி நீ கட்டுற அன்னைக்கு வந்து அந்த முகூர்த்தத்துக்கு அந்த கோவிலுக்கு என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லி மகாராஜாவை கனவுல சொல்கிறாரு. பூசலார் கட்டிய அந்த கோவிலுக்கு தான் நான் அன்னைக்கு அங்கே தான் நான் போக முடியும், நீ கட்டின கோவிலுக்கு வர முடியாது அப்படின்னு சொல்லி கனவுல சொல்லிவிட்டு மறைஞ்சிடுறாரு. உடனே வந்து மன்னன் விழிச்சு கண் முழிச்சதுக்கப்புறம் பார்க்குறாரு, ஒன்றும் புரியல, இது கனவா நனவான்னு தெரியல. அதுக்கப்புறம் அந்த ஊருக்கு போயிட்டு திருநின்ற ஊருக்கு போயிட்டு விசாரிக்கிறாரு. இந்த மாதிரி பூசலார்னு ஒருத்தர் இருக்காரா, அவர் எங்கே கோயில் கட்டியிருக்காருன்னு சொல்லி ஊர் முழுக்க தேடுறாரு. அந்த மாதிரி ஒரு பெரிய கோவில் எங்கேயுமே இல்லை. தேடி தேடி பார்த்துட்டு பூசலார் யாருன்னு சொல்லி கண்டுபிடிச்சி அவர்கிட்ட போய் விசாரிக்கிறாரு. ஆமாம், இந்த மாதிரி ஒரு கோவில் என் மனசுக்குள்ளேயே நான் கட்டியிருக்கேன், இந்த தேதியில் வந்து நான் வந்து கும்பாபிஷேகம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ மகாராஜா உடனே அவர் காலில் விழுந்து, நீங்கள் தான் அது உங்கள் கோயிலுக்கு தான் வந்து சுவாமி வந்து என் கனவுல வந்து சொல்லியிருக்காரு, நீங்கள் கட்டின கோவிலுக்கு தான் வந்து வர முடியும், ஒன்று நான் கட்டின கோவிலுக்கு வர முடியாதுன்னு சொல்லி என் கனவுல வந்து சிவன் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாரு. பூசலார் இதை கேட்டோன்னே ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாரு. ஏன்னா தனக்காக மன்னன்கிட்ட போய் பேசினதை நினச்சும் தன்னுடைய கோவிலை ஏற்றுனதுக்கும் ரொம்ப பெருமைப்படுறார். உடனே வந்து இந்த மாதிரி தான் எனக்கு வந்து பணங்காசு இல்லாதனால நான் மணக்கோயில் கட்டினேன்னு சொல்கிறாரு. அப்போ மன்னன் வந்து கவலைப்படாதீங்க, இதே இடத்துல நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு கோவில் கட்டுறேன்னு சொல்லி திண்ணனூரில் ஒரு கோவில் கட்டி அமைச்சிருக்காரு. அதுதான் இந்த கோவில். இந்த கோவில் வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாகவும் ரம்மியமாகவும் இருக்குது, அமைதியாக இருக்குது. எல்லா கோவில்லையும் பார்த்தீங்கன்னா சிவன் வந்து தனி சன்னதியில் தனியாக தான் இருப்பார். ஆனால் இந்த கோவிலில் மட்டும் சிவனுடைய சன்னதியில் பூசலார் பக்கத்துலேயே இருக்க மாதிரி அமைச்சிருக்காங்க. நாங்கள் இப்போ வந்து நேற்று தான் போயிட்டு வந்தோம். இப்போ வந்து திருப்பணிகள் நடந்துட்டுருக்கு. கோவிலோட திருப்பணி நடந்துட்டுருக்கிறதுனால பக்தர்கள் அவங்களால முடிஞ்ச நன்கொடை வழங்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இந்த கோவில் வந்து ரொம்ப அழகாகவும் அமைதியாகவும் இருக்குது. இந்த இடத்துல வந்து இலுப்பை மரத்துக்கிட்ட தான் வந்து பூசலார் வந்து தவம் செஞ்சதாக சொல்கிறாங்க. நானும் போயிருந்தப்போ இந்த இலுப்பை மரத்துக்கிட்டே கொஞ்ச நேரம் உட்காந்து தியானம் பண்ணிட்டு வந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. இந்த நந்தியெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே பெருசாக இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் பிரம்மாண்டமாகவும் காட்சி தராங்க. இந்த மாதிரி கோவிலுக்கெல்லாம் போகும்போது மன அமைதியும் நிம்மதியும் கிடைக்கிது. இந்த மாதிரி எல்லாருமே போயிட்டு கடவுளோட அருளை பெறணும்னு நான் வேண்டிக்கிறேன். எல்லாரும் முடிஞ்சும் போது இந்த கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. ஏன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாகவும் ரம்மியமாகவும் இருக்குது. இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
சிவத்தை இதழ் மரச்சிரமே விழிக்கு நிகராகும்.
வேல் வழி.